புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
இன்னொன்னு சொல்றார், சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு. நீ எங்க பாதுகாத்திருக்கிற? சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்ச சொல்லு பார்க்கலாம் புள்ளி விவரத்தை. அண்ணா திமுக ஆட்சியில் நாங்க என்னென்ன சொல்றோம்னு பட்டியலிட்டு சொல்றேன். உங்களுக்கு தள்ளு தில்லு திராணி தெம்பு இருந்தா சிறுபான்மை மக்களை ஏமாற்றாமல் உண்மை செய்தியை நாட்டு மக்கள் தெரிவிங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. ஒரே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, அதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம். அதுதான் அப்படித்தான் எங்களுடைய தலைவர் வளர்த்திருக்கிறாங்க. அதன்படிதான் அண்ணா திமுக இன்றைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சிறுபான்மை மக்கள் எந்த விதத்திலும் அண்ணா திமுக முப்பது ஆண்டு காலம் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. எந்த இடத்திலையும் அவர்கள் பாதிக்கல. இன்னைக்கு அரண் போல் சிறுபான்மை மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மறந்துவிடாத ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக நீங்க செய்கின்ற தந்திர மாடல் ஒருபோதும் பலிக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வச்சாங்க. அவருடைய கோரிக்கை ஏற்று புனித ரமலான் மாதத்தில் பள்ளி வாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க சுமார் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த கட்சி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எந்த ஆட்சியில கொடுத்தாங்க? பாகிஸ்தான்ல கூட கொடுக்கறது இல்ல. நாம கொடுத்தோம். அம்மா தாய் தெய்வமாக ஆயிட்டாங்களே, அந்த தாய் கொடுத்தாங்க அதிமுக அரசுல. நாகூர் தர்கா சந்தன கூட்டு திருவிழாவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் சந்தன கட்டைகள் விலையில்லாம கொடுக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்ததை திடீர்னு நிறுத்திட்டாங்க. நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஹஜ் புனிதம் மேற்கொள்ள ஆறு கோடி ரூபாய் தொடர்ந்து நாங்கள் கொடுத்தோம். அதை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அதிமுக அரசு பனிரெண்டு கோடி உயர்த்தி கொடுத்தது. அதே போல ஹஜ் பயணத்தின் போது அந்த இஸ்லாமிய பெருமக்கள் சென்னையிலே தங்கி செல்லுவாங்க. அதற்கு ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. பதினஞ்சு கோடி ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீடு வழங்க திட்டத்தை துவக்கியது அதிமுக அரசு. உலாமாக்களுக்கு மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆகும், ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதுல இருந்து மூவாயிரமாகவும் உயர்த்தப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உலாமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் மாநிலத்தில் இருபத்தி ஐயாயிரம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு. ஸ்டாலின் அவர்களே, இஸ்லாமிய பெருமக்களை கண்ணை இமைகாப்பதை போல காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அப்படி ஆட்சி புரிந்த கட்சி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, இப்ப நேற்றைய தினம் உங்களுடன் ஸ்டாலின், யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின் இங்க வந்து முத முத தொடங்கி வச்சுட்டு போயிருக்கார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு விளம்பரத்தால் அடிச்சு நாற்பத்தி ஆறு கோரிக்கைகள் நீங்க கொடுத்தா உடனே நிறைவேற்றி கொடுத்துருவார் ஸ்டாலின். நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க போறார். ஏங்க இப்பதான் உங்களை பத்தி சிந்திச்சிருக்கார் ஸ்டாலின். நாலு வருஷமா சிந்தனையா வரல, இப்பதான் மக்களை பத்தி சிந்திக்கின்ற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். இனி வந்து இதை கொடுத்து இதில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் இவர் தீர்த்து வைக்கிறாராம். சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முந்தி நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முந்தி பத்தாண்டு காலம் எதிர்கட்சியில் இருந்தீங்க. அப்ப என்ன சொன்னீங்க? நான் முதலமைச்சரா இருக்கும்போது ஊர் ஊரா போய் கிராம கிராமமா நகரத்தெல்லாம் போய் ஒரு திட்டு மேல பாயை விரிச்சு போட்டு ஊர் மக்களையெல்லாம் அழைச்சி இது மாதிரி வெள்ளத்தாள் எடுத்து உங்களுடைய கோரிக்கையில எழுதி கொடுங்க, நான் கொண்டாந்துருக்கிறேன் பெட்டி, பெட்டி வாங்கி பழக்கம் இல்லை, அதனால பெட்டி கொண்டாந்துருக்கிறேன், அந்த பெட்டியில அந்த கோரிக்கை மனுவை போடுங்க, நான் அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் பத்திரமா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணுன்ற. அப்புறம் எதுக்கு இது? அப்புறம் எதுக்குயா இது? ஏற்கனவே போட்ட மனு என்னாச்சு? மக்களுடைய குறைகளை சுட்டி காட்டி தானே மனு போட்டிருந்தாங்க. அப்படின்னா இதை ஏமாற்றுகின்ற நாடகம். சதுரங்க வேட்டையில செய்தி வரும். அதாவது சதுரங்க வேட்டையில அவர் ஒருத்தர் பேசுவார், அந்த நடிகர் பேசுவார். ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசையை தூண்ட வேணுமா? ஒருவரை ஏமாற்ற வேணும்னா அப்படி உங்களுடைய ஆசையை தூண்டி இப்படிப்பட்ட இந்த நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா கொடுத்து அவர்கள் வந்து உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பாராம். ஏற்கனவே போட்ட மனுவுக்கே இன்னும் விட கிடைக்கல, அப்புறம் எங்க நீங்க வந்து இதுக்கு தீர்வு காண போறீங்க? என்ன இருப்பது எட்டு மாசம், இருப்பது எட்டு மாசம். ஒரு ஒருவருக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் சீரியஸா இருந்தா வெண்டிலேட்டர் பொருத்துவாங்க. அப்படி வெண்டிலேட்டர் பொருத்தி இந்த ஆட்சி ஓடிட்டு இருக்குது. வெண்டிலேட்டர் எடுத்தா ஆட்சி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் வெண்டிலேட்டரை எடுத்துருவாங்க. இந்த ஆட்சி முடிஞ்சு போச்சு கதை.
நீங்க வந்து நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வது உண்மையா? மக்கள் நம்புவாங்களா? நீ ஏற்கனவே நம்பி நம்பி மக்கள் நடுத்தருவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் போறதுக்கு வழி இல்ல, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க மக்கள். அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிபெரும் ஆட்சியா அமைக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறாரு, அண்ணா திமுக ஆட்சியில ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில அருமைச்சவர் பாண்டியன் அவர்கள் எம்எல்ஏ இருக்கும் போது என்னிடத்திலே கோரிக்கை வச்சு பல திட்டங்களை உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அது ஒரு சிலவற்றை மட்டும் இங்கே தெரிவிக்கிறேன். சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி குமராட்சி ஊராட்சி ஒன்றியத்தில் பேராம்பட்டு திட்டு திட்டுக்காட்டூர் இடையே சுமார் இருபது கோடியில உயர்மட்ட பாலம் நாற்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசு. சிதம்பரம் பகுதி வேளாண் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கொள்ளிடம் ஆற்றில் கடல் நீர் உப்புது உப்புதலை தடுக்கும் வகையில் திருக்களிப்பாலை கிராமத்தில் தடுப்பணை அமைப்பதற்கு நில அளவை பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் அதிமுக ஆட்சி ஒதுக்கி அந்த பணி துவங்குற நேரத்தில் ஆட்சி மாற்றம் கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தையும் இந்த திட்டம் துவங்கப்படும். சிதம்பரம் தொகுதி குமராட்சி ஊராட்சி ஒன்றியத்தில் அகரநல்லூர் கிராமத்தில் பழைய கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே பத்து கோடியில நாங்க வந்து தடுப்பணை கட்டியிருக்கிறோம். அக்கறை ஜெயங்கொண்டபட்டினம் கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்றினை இடது கரையில கரையரிப்பு தடுக்கும் வகையில பதினஞ்சு கோடியில இன்றைக்கு கருங்கல் தடுப்பு சுவர் கட்டப்பட்டிருக்குது. சிதம்பரம் தொகுதி ராதாவிளாகம் கிராமத்தில் கடலை உட்புதலை தடுக்க உப்பனார் வடிகாலின் குறுக்கே கடைமடையில பதினாறு கோடியில மதிப்பில ஒழுங்கியும் கொடுத்து கட்டி கொடுத்திருக்கிறோம். சிதம்பரம் வட்டம் பராமட்டம் மற்றும் கீழக்குண்டலவாடி கிராமத்திற்கு அருகே பழைய கொள்ளிடம் ஆறு சங்கமிக்கும் இடத்தில் நாற்பத்தி மூணு கோடியில வெள்ள தடுப்பு நடவடிக்கை ரெகுலேட்டர் அமைச்சு கொடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழக அரசின் கீழ் கொண்டு வந்து அண்ணாமலை பல்கலைக்கழக ராஜ முத்தியா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பத்து கோடியில எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் வாங்கி கொடுத்திருக்கிறோம். ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் இருபது கோடியில குடியிருப்போட கட்டி கொடுத்திருக்கிறோம். சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி கிள்ளை அருகே பொன்னந்திட்டு கிராமத்தில் வெள்ளாற்றில் கடல் நீர் உட்புவதை தடுக்க பக்கிங்காம் கால்வாய் குறுக்கே பன்னெண்டு கோடியில புதிய ஒழுங்கையும் கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. சிதம்பரம் ஊராட்சி பகுதியில் புதிய பாதாள சக்கரை திட்டம் தொண்ணூத்தி நாலு கோடியில நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். சிதம்பரம் நகராட்சியில் பாதாள சக்கரை திட்டம் முடிக்கப்படுவதை அடுத்து அதில் இருக்கிற உட்புற சாலைகள் எல்லாம் சரி செய்வதற்காக நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்தில் முப்பத்தஞ்சு கோடியில சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறோம். சிதம்பரம் இளமையாக்கினர் கோயில் குளத்தின் தெற்கு பகுதி, நான் இங்க வந்தேன், அந்த புயல் போது அங்க வந்தேன், அந்த குளக்கரையெல்லாம் சரிஞ்சு இருந்தது. மக்கள் கோரிக்கை வச்சாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இதை சரி செய்ய வேண்டும் கோரிக்கை வச்சார்.
இளமையாக்கினர் கோயில் குளத்தின் தெற்கு பகுதி சுற்றுச்சுவர் மற்றும் கரை பலப்படுத்த சுமார் ரெண்டு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிதம்பரம் நகரில் சுமார் பதினோரு கோடி மதிப்பில் சுற்றுலாத்துறையின் மூலம் புதிய பயண விடுதி மற்றும் அலுவலக கட்டிடம் கட்டி கொடுத்திருக்கோம். சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி அரியகோஷ்டி பகுதியில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் சுமார் இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் இருநூத்தி எண்பத்தி எட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள், இதில் பரங்கப்பேட்டை பேரூராட்சி பகுதியைச் சேர்ந்த இருநூத்தி நாற்பது பயனாளிகள் முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கள். இதர பிரிவினருக்கு நாற்பத்தி எட்டு வீடுகள் கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை கொண்டாந்துருக்கிறோம். இன்னைக்கு அதே போல இந்த சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில சுமார் பத்தொன்பது கோரிக்கை அடங்கிய மனு நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த கோரிக்கையெல்லாம் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, தீய சக்தி திமுகவின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவின் பொற்கால ஆட்சியை அமைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஒருவேளை கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளருக்கு அவர் நிற்கின்ற சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இது சொல்றது நடைமுறை. நீங்க நீங்க பேசுறதெல்லாம் புரியுது. ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் அரசு, திமுக ஸ்டாலின் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. இந்த ஆட்சியில் எதுவுமே நிறைவேற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.